மக்கள் எல்லாம் பாதிப்பதான் சென்னையில் அரசு கையாண்டு விதமோ காவல்துறை கையாண்டு பணியாளர்கள் கோரிக்கை முதலமைச்சர் ஏற்கனவே எதிர்கட்சி தலைவராக இருந்த அவர்களை மனதிறுத்தனை செய்ய வேண்டும் அவரே கார்பரேஷன் கைப்பட வேண்டும் முதலமைச்சரோ தொழிலாளர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்ட அரசட்சி ஊழியர்கள் ஆற்று விவசாயிகள் மருத்துவர்கள் செவிலியர்கள் நெச்சவாளர்கள் இளைஞர்கள் மாணவர்கள் ஆற்றுத்திறனாளிகள் வரை அவர்களுக்கு தேர்தல் தேர்தல் சொல்வது மாப்பிடுகளை இந்த ஆட்சி நிறைவேற்றாமல் மக்களை ஏமானது அது மாத்திரமில்ல தமிழ்நாட்டில் இது இப்படி இப்போ மட்டும் ஊருக்கு கெட்டு போனது என்ன என்றாலும் குலை கொண்டை மற்றும் வெண்களுக்கு பாயாமல் இல்லை இந்த ஆட்சி உண்மையிலேயே முடிவுக்கூட மக்கள் இந்த ஆட்சிக்கு எதிராக திரும்பிப்பார்

அவங்க வந்து விருப்பத்தை பேசுறாங்க இந்த ராணுவ பேசுறதுக்காண்டி அவர்கள் சொந்த விருப்ப சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து இன்னைக்கு வந்து நேற்று எடப்பாடியார் பேசினதை வந்து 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 அந்த வேறு வேலையாக தான் போயிருந்தது பேஷண்டை தான் போயிருந்தாங்க அப்படிங்கிறாங்க ஆனால் அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா வண்டியில யாருமே இல்லாம எங்களை வந்து அடிக்கடி இடது என்பதாக சொல்லியிருந்தாங்க அதையும் இதை கம்பேர் பண்ணும்போது சுயசீனர்களுடைய வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த போனதை பத்தி உங்களால் சொல்ல முடியல அதே <laughs> நேரத்தில் <laughs> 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 நிகழ்ச்சிகளுக்கு வரக்கூட ஆம்புலன்ஸ் திறந்தபோது நம்ம எங்கே ஒரு பொதுக்கூட்டத்திலேயோ அந்த வேண்டி பிரச்சாரம் செய்கிறப்ப நான் செல்கின்ற இந்த ஏழு ஆண்டுகளில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் இடங்களில் ஆம்புலன்ஸ் வரும் வந்து எங்களை வழிவிட்டு பேச்சு நகரத்தில் போகிற மாதிரி சூழ்நிலை எல்லா இடங்களையும் நடந்தது அதை நான் எப்படி எடுத்துக் கொடுக்குறேங்கிறது அவங்க அதான் அதே அதை அவரது எப்படி எடுத்துக் கொடுக்குறாருங்களோ அதை வைத்துதான் நீங்க வந்து அதை இடப்படும் திமுக கூட்டணிகளை அரசியல் வழியான வைகோ ராஜ்யசபா செஞ்சு கொடுக்காம நேற்று கூட்டணிகள் தமிழ் கொடுத்தது பற்றி என்ன அவங்களுடைய உட்கட்சி அதை பற்றி சொன்னாரு ஊடகங்கள் எல்லாம் பி எல் வந்தப்ப என்ன